நபியாவதற்கு முன்பாகவே ஒரு நற்பணி மன்றத்தில் என்ற குழுவுல இடம் பெற்று அநியாயம் உட்படுத்தப்பட்ட நபருக்கு நம்ம உதவி செய்யலாம் என்று சேர்ந்திருக்கிறார் நபி சொல்லுல்ல இறை தூதராக ஆன பிறகு இதை மென்ஷன் பண்றாங்க இந்த ஹில்புல் முத்தைபின் என்ற ஒரு ஒப்பந்தம் நடந்துச்சு பாதிக்கப்பட்டவருக்கு நாம உதவி நிப்போம் நம்ம நின்னமே இதற்கு பிறகும் எனக்கு அந்த மாதிரி ஒரு குழுவுல பேச அழைத்தால் நான் போவேன் நான் போய் அந்த விஷயத்தில் அவர்களோடு உதவி செய்வேன் என்று நபி சொல்லுல்லா அவர்கள் இறை தூதராக ஆன பிறகு இதை சொல்கிறார்கள் இன்றைய இளைஞர்கள் எப்படி இருக்கிறான் அவனுடைய படிப்புல நாலு பேருக்கு உதவி செய்யறதுல பாதிக்கப்பட்டவருக்கு உதவி செய்யறதுல இருக்க அவனுடைய எண்ணங்கள் ஏதாவது இருக்கா மூளையை மழுங்கடிக்கப்படக்கூடிய செயல ஈடுபடக்கூடியவனாக சினிமா போன்ற வீடியோ கேம் போன்ற போன்ல பிரீ பயர் கேம் போன்றதுதான் அவன் ஈடுபடக்கூடியவனாக இருக்கிறான் தவிர இன்றைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நம்ம கலையலாம் ஏதாவது ஒரு உதவி செய்யலாம் என்ற எண்ணங்கள் வருதா நபி சொல்லா வலிசின் இடத்துல கற்க வேண்டிய பாடம் இளமை பருவத்தில் சமுதாய உணர்வு இருக்க வேண்டும் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல வர அளவற்ற அருளாளனும் நிகர் இல்லாத பேரன்புடையவனுமான அந்த அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன் அவனுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நாம் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய நபிசல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மீதிலும் அவர்களை பின்பற்றி நடந்த நடக்கின்ற அனைத்து மக்கள் மீதிலும் குறிப்பாக இங்கு ஒன்று இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் நிறுவமாக கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய பெரியவர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே அல்லாஹு ரபுல் நம் நம்மீது கடமையாக ஆக்கியிருக்கின்ற இந்த ஜும்மா என்ற கடமையை நிறைவேற்றுவதற்காக ரீதியாக இதில் சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி எதை கேட்டோமோ அதை நம் வாழ்வில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு நாம் எல்லாம் இங்கே ஒன்று கொண்டு இருக்கிறோம் அல்லாஹரப்புல்லமீன் நம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றுவானாக நம்முடைய எண்ணங்களையும் செயல்களையும் அல்லாஹ் சீராக்குவானாக என்றமிடம் பிரார்த்தித்தவனாக உங்களுக்கும் எனக்குமான சில அறிவுரைகளை நான் நினைவிட்ட விரும்புகிறேன் கணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே நபிசுல்லாஹூ அலஹிவஸ்லம் அவர்கள் அகிலத்திற்கு அருட்கொடையாக இந்த சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் அல்லாஹுல்லா அலமீன் தன்னுடைய திருமறை குரான் வசனத்தில் சொல்லும் பொழுது உமா அர்சல்னாக்க இல்லா ரஹ்மத் அல் இல்லால மீன் அகிலத்திற்கே உம்மை நாம் அருளாக அனுப்பியிருக்கிறோம் அருளாகவே தவிர நாம் அனுப்பவில்லை என்று சொல்லி சொல்லிக்காட்டுகிறான் எந்த ஒரு மனிதருடைய வாழ்வை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் உபதேசம் செய்கிற அறிவுறுத்துகிற ஒரு மார்க்க அறிஞர் யாராக இருந்தாலும் மத போதகர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் எந்த வயதிலிருந்து தன்னுடைய மத பிரச்சாரத்தை மார்க்க பிரச்சாரத்தை கொள்கை பிரச்சாரத்தை துவங்கினார்களோ அந்த வயதிலிருந்து தான் அவர்களுடைய வாழ்க்கையை பார்க்க வேண்டும் என்று உலகளாவிய அளவிலே மக்கள் நம்புகிறார்கள் அதற்கு தமிழ் மொழியில நதி மூலமும் ரிஷி மூலமும் பார்க்கக்கூடாது என்று கூட சொல்வார்கள் நதி எங்கிருந்து வருகிறது என்று மூலத்தை ஆய்வு செய்தால் அது பலவிதமான நல்லது கெட்டது எல்லாம் கடந்துதான் அந்த தண்ணீர் வரும் நதி மூலத்தை ஆய்வு செய்யக்கூடாது என்பது போலவே நீங்கள் யாரை ரிஷியாக தலைவராக எடுக்கிறீர்களோ அவருடைய முன்னுள்ள வாழ்க்கையை நீங்கள் பார்க்கக்கூடாது ஆராயக்கூடாது என்பதுதான் மதங்களில் இருக்கக்கூடிய நம்பிக்கை ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் அதில் தனித்து வேறுபட்டு நிற்கிறது அல்லாஹு ரபுல்லா ரமீன் யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய பதினாறாவது வசனத்தில் பத்தாவது அத்தியாயத்தினுடைய பதினாறாவது வசனத்தில் குறிப்பிடுகிறான் அந்த சமுதாய மக்களை பார்த்து இந்த வசனத்தில் பேசுகிறான் குல் நபிய நீங்கள் சொல்லுங்கள் லவ் ஷா அல்லாஹு மா தலவ்ஹூ அலைக்கும் வலா அத்ரா அல்லா நாடி இருந்தால் உங்களுக்கு அவன் இதை எடுத்து கூறியிருக்க மாட்டேன் அவனும் உங்களுக்கு இதை அறிவித்திருக்க மாட்டார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்றான் சொல்ல சொல்கிறான் அல்லாஹ் இதை சொல்லணும்னு என்ன செய்யல விரும்பவில்லை ஆனாலும் இதை நான் முன் வைக்கிறேன் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் என்று நபி அவர்களுடைய வாயினாலேயே அல்லாஹ் சொல்ல சொல்கிறான் ஃபக்கத் லபிஸ்து ஃபீக்கும் உமுரன் மின் கபிலைஹி அஃஃபலா தஃகலூன் உங்களுக்கு முன்னால் நான் பல ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறேனே உங்களோடு நான் பல ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறேனே நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்ற நபியை நீங்கள் கேட்பீராக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார் அப்ப நபி சொல்லா அலேஸ்ரம் அவர்கள் அல்லாவுடைய நபியாக நான் இருக்கிறேன் அல்லாஹ் எனக்கு இறை செய்தியை அருளுகிறான் என்ற விஷயத்தை வைப்பதற்கு ஆதாரமாக அல்லாஹ் எதை எடுத்து சொல்ல சொல்கிறான் அவர்களுடைய முன்னுள்ள வாழ்க்கையை எந்த மனிதருடைய முன்னுள்ள வாழ்க்கையை நீங்கள் எடுத்து சொல்லி நீங்கள் பிரச்சாரம் செய்ய முடியுமா நம்ம வாழ்க்கை எடுத்து சொல்லி கிட்ட பிரச்சாரம் செய்ய முடியுமா நிகழ்கால வாழ்க்கையிலேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அப்போ கடந்த கால வாழ்க்கையை சொல்லவே வேணாம் நபி சொல்லா அலையம் அவர்கள் கடந்த கால வாழ்க்கையை முன்வைத்து சொல்கிறார்கள் என்றால் அவர்களுடைய வாய்மை நேர்மை அவர்களுடைய நாணயம் அவர்களுடைய நற்பண்புகள் நியாயமாக நீதியாக நடக்கக்கூடிய தன்மை இது எல்லாம் அந்த சமுதாய மக்களால் கவரக்கூடியதாக பாராட்டத்தக்க நிகழ்வாக இருந்தது தான் அல்லாஹு ரபுல் அலமீன் அவருடைய வாழ்க்கையை முன்வைத்து இந்த நபித்துவத்திற்கு இறை தூதர் என்பதற்கு சான்றாக அல்லாஹ் குறிப்பிட்ட சொல்லக்கூடிய நிகழ்வை நாம் காண்கின்றோம் அப்போ இது எந்த வயதில் இது நபி சுல்லா அலேஸ்லம் அவர்கள் நாற்பதாவது வயதில் இறைவனுடைய அல்லாவுடைய நபியாக தேர்வு செய்யப்படுகிறார்கள் நாற்பது வயதிற்கு முன்னால் உள்ள வாழ்க்கையை தான் நபி அவர்கள் இப்படி முன்வைக்கிறார்கள் அப்போ இந்த நாற்பது வயதிற்கு முன்னால் உள்ள இந்த வாழ்க்கை என்பது நபி அவர்களுடைய இளமை காலகட்டம் அதாவது ஒரு மனிதன் தவறில் அதிகமாக ஈடுபடக்கூடிய காலங்கள் என்பது இளமை காலத்தில் தான் இன்றைக்கு நம்ம பார்க்குறோமா இல்லையா தவறான அருவறுக்கத்தக்க போதை போன்ற ஆபாசமான விஷயங்கள் எல்லாம் முதியவர்கள் அதிகமாக இருக்குதா இளைஞர்கள் இடத்துல அதிகமாக இருக்குதா இளைஞர்கள் மத்தியில்தான் இந்த அருவறுக்கத்தக்க பாவமான காரியங்கள்லாம் வேறு ஒன்றி இருப்பதை அதிகமாக பரவி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம் எதிரிகள் இஸ்லாத்துடைய எதிரிகள் பிரச்சாரம் பண்றான் நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்ல அவர்கள் பதினோரு திருமணம் பண்ணாங்க அவங்க ஏதோ காம இச்சையில் இருந்தது போல தப்பும் தவறுமா சித்தரிக்கிறான் அவர்கள் காம இச்சைக்காக பெண்ணை திருமணம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருப்பார்களே ஆனால் அவர்களுடைய அந்த இளமை காலகட்டத்தில் அவர்கள் செய்திருக்க வேண்டும் ஆனால் அப்படி செய்தார்களா இல்லவே இல்லை அவர்களுடைய வரலாற்றை நாம் பார்க்கின்றோம் தன்னுடைய இளமை காலகட்டம் எனக்குரிய இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வயசு நெருக்கத்தில் நபிசல்லா அலுசவர்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அப்படி வியாபாரம் செய்யக்கூடிய விஷயத்தில் நேரத்தில் ஹதீஜா அலி அவர்களும் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அடிமையாக ஒருவர் பணியாளாக ஒருவர் இருக்கிறார் அந்த முகமது என்ற ஒருவர் இருக்கிறார் அவர் ரொம்ப நாணயமானவர் நேர்மையானவர் நம்பகமானவர் நற்பண்புகள் உடையவர் என்று பாராட்டுகள் எல்லாம் செவி செய்திகள் வருகிறது அப்போது ரபி இல்லை அப்படியா அந்த நபரை வர சொல்லுங்க என்று அம்மையார் வர சொல்றாங்க அவரை பணிக்கு வேலைக்கு சேர்க்கிறார்கள் நபிச முகமது சல்லா அலிஸ்லாம் அவர்களையும் மைசராவையும் ஷாம் என்ற தேசத்துக்கு சிரியாவிற்கு அனுப்புகிறார்கள் வியாபாரம் நல்ல முறையில் செய்துவிட்டு வந்தால் உங்களுக்கு மற்றவர்களை விட நான் கூடுதலாக பொருளாதாரம் தருவேன் என்று அனுப்புகிறார்கள் நபி அவர்களுடைய எல்லாம் இவர் செயல்பாடுகள்லாம் இவரும் கண்காணிக்கிறார் மைசராவும் கண்காணிக்கிறார் இதெல்லாம் வரலாற்றில் நம்ம பார்க்குறோம் அப்போ அங்கே போய் வியாபாரம் செய்துவிட்டு அதே நேர்மை அதே நாணயம் அதே நற்பண்புகளோட வியாபாரம் செய்துவிட்டு கூடுதலான பொருளாதாரத்தை லாபத்தோடு கொண்டு வந்து ஹதிஜா அம்மையார் ஒப்படைக்கிறார் ஹதிஜா அம்மையார் தன்னுடைய நிலையுடைய கூடுதலான நிலையை அடைகிறார்கள் வசதி படைத்தவர்களாக மாறுகிறார்கள் மைசராவும் பாராட்டுகிறார் இந்த முகமது இருக்கிறாரு ரொம்ப வாய்மையானவராக நம்பகமானவர்களா இருக்கிறார் அறிவுத்திரனுடையவராக இருக்கிறார் என்று பாராட்டுகிறார் கணவன் இழந்த நிலையில இவர்கள் விதவையாக வாழ்ந்து கணவன் இல்லாத வாழ்ந்து மறுமணத்திற்கு பல நபர்கள் மனம் பேசுகிறார்கள் என்னை திருமணம் செய்து கொள் என்று யாரையுமே அவர்கள் திருமணம் செய்யாமல் மறுத்து வந்த நிலையில முகமது அவர்களை நான் மனம் முடிக்க விரும்புகிறேன் என்று மணமகனை ரசுல் இடத்துல பேசுகிறார்கள் நபி அவர்களும் ஒப்புக்கொள்கிறார்கள் நபி வஸல்லம் உடைய இருபத்தி ஐந்தாவது வயதுல இந்த திருமணம் நடைபெறுகிறது அந்த நேரத்தில் ஹதிஜா அம்மையாருடைய வயது நாற்பது பதினைந்து வயது இடைவெளி இன்னைக்கு மாப்பிள்ளை மார்கள் வந்து இருபத்தஞ்சு வயசு இருக்கிறான்னு சொன்னா பொண்ணை எப்படி பார்க்கிறான் இருபது வயசு பதினெட்டு வயசு உள்ள பொண்ணாக பார்க்கிறோம் தப்பு இல்லை கூடுதலாக வயது உள்ளது ஏதோ பாவம் என்று ஒரு எண்ணம் போல பார்க்கிறார்கள் அப்படியெல்லாம் கிடையாது மார்க்கத்தில் அப்போ நபிசுல்லாஸ் அவர்கள் பதினைந்து வயது கூடுதலாக இருக்கக்கூடிய திருமணம் செய்யக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய இச்சை இருந்தது அவர்களா தவறான எண்ணம் கொண்டவர்களாக இருந்தாங்க ஒரு முடிச்சிருப்பாங்க ஒரு விதவை என்ன செய்யறாங்க ரசூல்லா முடிக்கிறாங்க ஏறக்குறைய அவர்களுக்கு நாற்பதாவது வயதுல வகி வருகிறது அந்த காலகட்டத்திலும் ஹதீஜா அம்மையார் இருக்கிறாங்க அதற்கடுத்த சில ஆண்டுகளில் ஹதீஜ அம்மையார் என்ன செய்யறாங்க மரணித்து விடுறாங்க நபிசல்லாசவர்கள் ஏறக்குறைய பதிமூணு ஆண்டுகள் வயசு வரைக்கும் இன்னொரு திருமணத்துடைய பேச்சே இல்லாமல் அவர்கள் வாழ்றாங்க அப்போ ஒரு ஆணுக்கு எந்த வயசுல நாட்டங்கள் தவறான எண்ணங்கள்லாம் வருமோ அது போன்ற எண்ணங்கள்லாம் வராமல் ஒழுக்கத்தோடு வாழ்ந்தவர்கள் நபி சொல்லா வல்ல ஒழுக்கத்திற்கு முன்மாதிரியாக வாழ்ந்தவர்கள் நம்பி செல்லாதவர்கள் இன்றைய இளைஞர்கள் எப்படி இருக்கிறாங்க இன்றைய இளைஞர்கள் ஆகிய இந்த சமுதாயம் எப்படி சென்று கொண்டிருக்கிறது ஆபாசமும் அருவருக்கத்தக்க காரியமும் சினிமா கூத்தாடிகளுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டும் சினிமா கூத்தாடிகள் விபச்சாரிகளை படுக்கையறை காட்சிகள் காட்டி இந்த இளைய சமுதாயத்தை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அவெல்லாம் ஹீரோவா தெரியுறான் அவரோவாக சித்தரிக்கப்படுகிறார் வருகிறார் அவர் ஒரு மாநாடு நடத்துகிறார் ஒரு அரசியல் கூட்டம் நடத்துகிறார் என்றால் அரசியல் பார்வையில போனால் அது வேற பார்வை இவங்க சினிமா ஹீரோவாக சினிமா கூத்தாடியாக நினைத்து கொண்டு அதை வீடியோ பிடிப்பது அவரை பாராட்டுவது அவரை ரசுல்லாவுடைய இடத்துல வச்சப்ப வச்சு பாராட்டக்கூடிய அளவுக்கு பாராட்டுவது என்ற அளவுக்கு இன்றைக்கு இளைய சமுதாயம் இளைய சமுதாயத்திற்குரிய பெண்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்றால் நபிசல்லா அரசுடைய ஒழுக்க வாழ்வை நாம் நினைவுபடுத்த வேண்டிய தேவைகள் இருக்கிறது எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை எப்பேற்பட்ட ஒரு சுய கட்டுப்பாடு ஒழுக்கம் நேர்மை நாணயம் உலகத்துக்கே ஒரு முன்மாதிரியாக நபிசல்லா அரசு அவர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க அல்ல குடால சொல்லி காட்டுகிறான் இன்ன கல அலா ஹுலுக்கின் அதீம் நபியை நீங்கள் மகத்தான குணத்தில் இருக்கிறீர்கள் நல்லா பாராட்டுறோம் உயர்ந்த குணத்தில் நீங்க இருக்கிறீங்க மகத்தான குணத்தில் நீங்க இருக்கிறீங்க என்று அல்லாவே பாராட்டு கொடுக்கக்கூடிய நிகழ்வை நாம் பார்க்குறோம் அந்த அளவிற்கு நபிசுல்லாஸ் வாழ்க்கையை பார்க்குறோம் அதே மாதிரிங்க நபிசல்லாஸ் அவர்களுடைய காலத்தில் நபித்துவம் வருவதற்கு முன்பாக ஒரு ஒப்பந்தம் ஒன்று நடைபெறுதுங்க அந்த ஒப்பந்தத்துக்கு ஹில் ஃபுல் ஃபுதூல் அல்லது ஹில் ஃபுல் என்று அந்த பெயர் வைக்கப்படுகிறது இது என்ன ஒப்பந்தம் அதாவது மக்காவில இஸ்லாம் வருவதற்கு முன்பாக நபி நபிசல்லா நபி ஆவதற்கு முன்பாகவே அங்கே ஹஜ் போன்ற உம்ரா போன்ற காரியங்கள் எல்லாம் நடைபெற்று வந்தது அங்க ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவங்க வெளியூர் வாசிகள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அங்க வந்து வியாபாரம் மேற்கொள்வாங்க அப்படி வியாபாரம் மேற்கொள்ளக்கூடிய அந்த நேரத்துல ஒரு

இவர்கிட்ட பொருள் வாங்குறார் வாங்கிட்டு காசு தரல திருப்பி திருப்பி கேட்கிறார் அவர் காசு தரல அப்புறமா என்ன செய்கிறார் அவங்களுடைய நெருங்கிய எல்லாம் வந்து ஏன் காசு தர மாட்டேங்கிறார் அவரு என்கிட்ட பொருள் வாங்கினாரு காசு தரல என்று அவர் சொல்கிறார் அப்போ அவங்க எல்லாம் அவர்கிட்ட பேச முடியாது என்ற அளவுக்கு ஒதுங்கி போறாங்க இவர் என்ன செய்கிறார் அந்த மேல உயரமான பகுதியில் ஏறி நின்று ஒரு கவிதை வடியில் பா பாடி என்னை இவர் பொருளை வாங்கி கொண்டு ஏமாற்றி விட்டார் மோசடி செய்து விட்டார் கொடுக்க மாட்டேங்கிறார் என்ற கருத்துல இவர் சப்தமாக கூற அதற்கு பிறகு என்ற சஹாபி என்ன செய்கிறார் மகனார் என்ற அவர் என்ன செய்கிறார் எல்லாரையும் ஒன்று கூட்டி அந்த குழுவில் முகமது நபி சல்லா இடம் இடம்பெற்றிருக்காங்க அந்த குழுவில் பயோதிகராக இருக்கக்கூடிய ஒருவருடைய வீட்டுல போய் குழுமி ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்றாங்க என்ன ஒரு ஒப்பந்தம் அப்படின்னு கேட்டால் அதாவது இந்த மக்காக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி வெளியூர் வாசிகளாக இருந்தாலும் சரி யாரேனும் ஒருத்தர் அநியாயத்திற்கு உட்படுத்தப்படுவார் என்றால் அவருக்கு முழு உதவி செய்வது நம் மேலே கடமை என்ற ஒரு ஒரு ஒப்பந்தம் அங்கே நடைபெறுகிறது முகமது ரசுல்லாம் இருக்கிறாங்க உங்களுடைய தந்தையோடு உடன் பிறந்த நபர்கள் எல்லாரும் அங்கே இருக்கிறாங்க அப்ப அந்த மக்கத்து குறைசிகள் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒன்று குழுமி காப்பிர்களாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு முடிவு செய்யறாங்க என்ன முடிவு மக்காவில் ஒரு அநியாயம் நடந்தாலும் வெளியூர் வாசிக்கு நடந்தாலும் சரி அந்த அநியாயத்துக்கு நம்ம தட்டி கேட்பது இந்த பாதிக்கப்பட்டவருக்கு நம்ம உதவி செய்வது என்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க இல்லையா இதற்கு பேர் தான் ஹில் புல் முத்தையீபின் ஒரு குழு சேர்றாங்கல்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக ஒரு குழு சேர்ந்தாங்க இல்லையாங்க இதுதான் நம்ம நற்பணி மன்றம்னு சொல்றது ஒரு குழுவா சேர்ந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவலாம் அநீதத்திற்கு உள்ளாக்கப்பட்டவருக்கு உதவலாம் நம்ம சேர்றோமா இல்லையா இந்த மாதிரி நபி சொல்லாஸ் அவர்கள் நபி ஆவதற்கு முன்பாகவே ஒரு நற்பணி மன்றத்தில் ஹில்புல் முத்தீன் ஹில்புல் புதூல் என்ற ஒரு குழுவில் இடம் பெற்று அநியாயம் உட்படுத்தப்பட்ட நபருக்கு நம்ம உதவி செய்யலாம் என்று சேர்ந்திருக்கிறாங்க அப்போ இன்றைய இளைஞர்கள் யோசிச்சு பாருங்களேங்க இது எந்த அளவுக்கு நான் இந்த செய்தியை இது நபிக்கு முன்னாடி தான் நடந்துச்சு நீங்கள் நினைக்கலாம் நபி சொல்லா வாலிஸ் அவர்கள் இறை தூதராக ஆன பிறகு இதை மென்ஷன் பண்ணுறாங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா இந்த ஹில்ஃபுல் முத்தீபின்னு என்ற ஒரு ஒப்பந்தம் நடந்துச்சு இன்னாருடைய வீட்டில் நடந்துச்சு பாதிக்கப்பட்டவருக்கு நம்ம உதவி நிற்போம் நம்ம நின்னோமே இது நான் வந்து சிகப்பு நிற ஒட்டகம் எனக்கு கிடைப்பதை விட மிகச் சிறந்த ஒரு காரியமாக நான் இதை பார்க்கிறேன் சிகப்பு நிற ஒட்டகம் காலத்தில் மதிப்பு மிக்கது இன்றைய காலத்தில் பொருளாக சிகப்பு நிற ஒட்டகம் பார்க்கப்படுகிறது விட மிகச் சிறந்ததாக நான் இதை பார்க்கிறேன் இந்த ஒப்பந்தத்தை பார்க்கிறேன் அந்த குழுவில் நான் ஒருவனாக இருந்ததை நான் பார்க்கிறேன் இதற்கு பிறகும் எனக்கு அந்த மாதிரி ஒரு குழுவில் பேச அழைத்தால் நான் போவேன் நான் போய் அந்த விஷயத்துல அவர்களோடு உதவி செய்வேன் என்று நபிசல்லா அவர்கள் இறை தூதராக ஆன பிறகு இதை சொல்கிறார்கள் அதுல தான் இது முக்கியத்துவம் பெறுகிறது அப்ப பாருங்க இன்றைய இளைஞர்கள் எப்படி இருக்கிறான் அவனுடைய படிப்புல நாலு பேருக்கு உதவி செய்யறதுல பாதிக்கப்பட்டவருக்கு உதவி செய்யறதுல இருக்க அவனுடைய எண்ணங்கள் ஏதாவது இருக்கா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க மூளையை மழுங்கடிக்கப்படக்கூடிய செயல ஈடுபடக்கூடியவனாக இருக்கக்கூடியவனா இருக்கிறான் தவிர சினிமா போன்ற கேம் வீடியோ கேம் போன்ற ஃபோனில் ஃப்ரீஃபயர் கேம் போன்றது தான் அவன் ஈடுபடக்கூடியவனாக இருக்கிறானே தவிர இன்றைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நம்ம கலையலாம் ஏதாவது ஒரு உதவி செய்யலாம் என்ற எண்ணங்கள் வருதா நபிசல்லுல்லாஹ் லெசன் இடத்தில் கற்க வேண்டிய பாடம் இளமை பருவத்தில் சமுதாய உணர்வு இருக்க வேண்டும் அநியாயத்திற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும் பாதிக்கப்பட்டவருக்கு கூட நாம் இருக்கணும் ஹதிஜா ரதி அல்லாவன்ஹா நபி செல்ல சொல்வர்கள் முதல் முறையாக நாற்பதாவது என்ன ஜிப்ரியில பார்த்த உடனே பயந்துட்டு வந்தாங்கல்ல போர்மையை போத்துறாங்களே இல்லையா சம்மிலூனி சம்மீலூனி என்னை போத்துங்க போத்துங்க போர்வையை போத்துறாங்களே எனக்கு ஏதோ நடந்து விடும் என்று நான் பயப்படுகிறேன் சொன்னாங்களே அந்த நேரத்துல கதிஜார் அணியிலான அவர்கள் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே நபி ஆவதற்கு முன்பாக அவர்கள் இருந்த நற்பண்புகள் தான் இன்னக்கல்ல தசினு ராஹிப் நீங்க சொந்தக்காரர்கள்லாம் எல்லாம் மினைச்சு நடக்கறீங்க இன்னக்கல்ல தஹமிலுல் கல்ல

அல்ல உங்களை போய் இழிவுபடுத்துவானா அல்லாவின் மீது ஆணையாக அல்ல உங்களை இழிவுபடுத்த மாட்டான் என்று சொல்லி ஹதிஜா ரதியலான் அவர்கள் சொல்லக்கூடிய ஆறுதலான வார்த்தைகள்ல அவர்களுடைய நற்பண்புகள்லாம் வெளியே வருது எதையெல்லாம் அவங்க ஹில்ஃபுல் முத்தையின் போன்ற குழுவில் இருந்து செஞ்சிருக்கிறாங்க அங்கே இளமை வயசுல நல்ல நல்ல காரியங்கள்லாம் அவங்க செஞ்சிருக்கிறாங்கன்றதை பார்க்குறோம் அப்போ இளமை பருவத்தை நல்ல ஒரு முறையில் கழிக்க வேண்டும் நம்ம பிள்ளைகளை அப்பேற்பட்டவர்களாக உருவாக்க வேண்டும் என்பதற்கு இந்த ஒரு வரலாறும் சான்றாக இருக்கிறது அதே மாதிரி காம்பத்துல்லா வந்து ஜாகிலியா காலத்தில் புனர் நிர்மாணம் செய்யப்படுகிறது கொஞ்சம் உடஞ்சி இருக்கக்கூடிய காபத்துல்லாவை நம்ம கட்டலாம் என்று ஜாகிலியாவில் இருக்கக்கூடிய காஃபிர்கள் ஒரு முடிவுக்கு வர்றாங்க வந்து என்ன செய்யறாங்க காபத்துல்லாவை இடிச்சு விட்டு காபத்துல்லாவை கட் கட்ட ஆரம்பிக்கிறாங்க ஜாகிலியால நபி ரசுல்லா இஸ்லா நபி ஆவதற்கு முன்பாக நபி அவர்களுடைய இளமை பருவத்தில் ரசுல்லா இஸ்லா சின்ன வயசுல இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் காபத்துள்ளா உடச்சு கட்டுறாங்க கல்லு சுமந்து கொட்டு அந்த காபத்துள்ளா கட்டப்படுகிறது கட்டும் பொழுது ஹஜருல் அஸ்வத் சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்டதாக நம்ம பாக்குறோம் ஹஜருல் அஸ்வத் என்ற கருப்பு கல் இருக்கு பாருங்க இதை யார் வந்து அங்க வைக்கிறது என்ற மாதிரி ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது குறைசிகள் மத்தியில மத்ததெல்லாம் கட்டுறாங்க இது எப்படி வைக்கிறது யார் வைக்கிறதுன்ற மாதிரி கருத்து வேறுபாடு வந்த பிறகு கடைசியாக ஒரு முடிவுக்கு வர்றாங்க பல பேச்சுக்களுக்கு பிறகு இதோ இந்த வழியாக இப்போது யார் வர்றாருன்னு நம்ம பார்க்கலாம் அவரை நம்ம நீதிபதியாக ஆக்கிரலாம் அவர் என்ன சொன்னாலும் நம்ம கட்டுப்படலாம் என்ற மாதிரி இந்த மக்கால் இருக்கக்கூடிய முஷிரிக்குகள் இந்த குறைசிகள்லாம் ஒரு முடிவுக்கு வர்றாங்க அந்த வழியாக முகமது சல்லா வலசு நடந்து வர்றாங்க கரெக்டா அந்த பாதையில என்ன செய்யறாங்க முகமது ரசுல்லா வந்த உடனே அத்தா குமுல் அமீன் அவங்க சொல்ற வார்த்தை பாருங்க அமீன் வந்து விட்டார் அமீன் என்றால் நம்பகமானவர் நம்பகமானவரே வந்துட்டாரே பேரை பாருங்க ரசுல்லா முகமதுன்னு சொல்லாம அமீன் வந்துட்டாரு நம்பகமானவர் வந்து விட்டார் சரியான ஆள் இவர் என்று சொல்லி அப்ப நபிசுல்லா அவர்கள் ஒரு துணியில ஒரு பெரிய துணியில அந்த ஹஜருல் அஸ்வத் கல்ல வைக்க சொல்றாங்க இந்த குரேஷிகள் இருக்காங்க பாருங்க நீங்க ஒரு குழு இந்த பக்கம் நீங்க இன்னொரு குழுவா இருக்கக்கூடிய சொல்றாங்க கல்லு அதுல இருக்குது ரெண்டு கூடிய ரெண்டு குழுவினர் நீங்க தூக்குங்கன்னு சொல்லி நபிசுல்லாசருடைய கையினால் எடுத்து அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை காபத்துள் அல வைக்கிறாங்க இந்த நிகழ்வு முஸ்னத் அகமதுல அமைதி செய்யறோம் பார்க்குறோம் அப்போ நபிசுல்லாஸ் அவர்கள் ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அதுக்கு அதாவதுங்க ரெண்டு விஷயம் இருக்குங்க பிரச்சனைன்னு வரும்பொழுது நாம் நீதிபதியாக நாம் போவோம் உன்னையெல்லாம் யாரா கூப்பிட்டதுன்னு சொல்லி அவன் துரத்தி அமைச்சிருவாங்க அப்போ ரெண்டு பேரும் ஏற்றுக்கொள்ளணுமா இல்லையா அப்போ நபிசுல்லாஸ் அவர்கள் வந்தால் போதும் என்று ஏற்றுக்கொள்றதுக்கு அவங்களும் தயாராக இருக்காங்க நபிசுல்லாஸ் அவர்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பை கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறாங்க இன்னைக்கு ஏதாவது நம்ம வீட்டில் நடக்கூடிய பிரச்சனைக்கு என்னம்மா பிரச்சனைன்னு கேட்டால் என்னப்பா செல்ஃபோன்லாம் விட்டு வந்துட்டியா உலகம்லாம் இருக்கு தெரியுதா நம்மளை பார்த்து கேட்குறாங்களா இல்லையா ஃபோனில் எந்த அளவுக்கு நம்ம மூழ்கனதாக குடும்பத்தார் நினைக்கிறாங்க ஃபோனில் முடிஞ்சிச்சா வாட்ஸ்அப்பெல்லாம் பார்த்து முடிஞ்சிச்சா ஃபேஸ்புக்கெலாம் பார்த்து முடிஞ்சா ஏதோ இந்த உலகத்தில் தான் நீ இருக்கியா ஏதோ குடும்பத்து பிரச்சனைலாம் ஆச்சரியமாக பேசுகிறியே என்று கேட்குறாங்களா இல்லையா அப்போது ரசூல்லாய் செல்லாஸ் அவர்கள் எப்படி ஒரு பிரச்சனையை நடக்கக்கூடிய இடத்துல தீர்வு சொல்லக்கூடியவர்களாக அந்த சமுதாயம் எப்படி ஏற்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்கன்ற விஷயத்தை பார்க்குறோம் இதுவும் இளமை காலகட்டம் ஐம்பத்தஞ்சு வயசுலாம் கிடையாது இளமை காலகட்டமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்க்குறோம் அப்ப நபிசுல்லாஸ் அவர்களுடைய அந்த நபித்துவ பிரச்சாரமா இருக்கட்டும் அந்த சஃபா மலையின் மீது ஏறி நசுல்லா இஸ்லாம் கேட்டாங்களே இந்த மலைக்கு பின்னால் ஒரு குதிரைப்படை உங்களை தாக்க வருகிறது என்று சொன்னால் நம்புவீர்களான்னு கேட்டாங்கல்ல மா இல்லா ஜரபுனாலைக்கா நீங்கள் பொய் பேசி நாங்கள் பார்த்ததே கிடையாது உங்கள் மீது உண்மையை தவிர நாங்கள் வேற எந்த ஒன்றையும் கண்டது கிடையாது என்று சாட்சி சொல்லி நபிஸ் அவர்கள் நுபுவத்துக்கு தன்னுடைய நம்பகத்தன்மையை ஒழுக்கத்தை நேர்மையை நாணயத்தை முன்வைத்து தன்னுடைய இறை தூதுவ பிரச்சாரத்தை முன்வைத்த வரலாற்றை பார்க்கிறோம் அவருடைய திருமண வாழ்வுல ஒழுக்கத்தை ஹதிஜார் அணிலான அவர்களை திருமணம் செய்து பல ஆண்டுகள் அந்த மனைவியோடவே வாழ்ந்து அந்த மனைவியுடைய பாசம் மற்ற மனைவிக்கு கிடைத்து விடாதா என்று கவலைப்படக்கூடியவர்களாக மற்ற மனைவிமார்கள் இருந்தும் கூட நபிசுல்லாஸ் அவர்கள் அந்த ஹதிஜா மேல இருக்கக்கூடிய பாசத்தை விடலை எந்த அளவுக்கு ஹதிஜா அலையிலானவர்கள் மரணித்து விடுகிறார்கள் பத்ரு போர் நடக்கிறது பத்ரு போர் நடக்கக்கூடிய நேரத்தில் இந்த சிறை கைதிகள் எல்லாம் பிடிக்கப்படுறாங்களே பத்ர போரில் வெற்றி கிடைச்சிருச்சு முஸ்லீம்களுக்கு வெற்றி வெற்றி கிடைத்த பிறகு அந்த அணியில் நிற்கிறாங்கள அவங்கள தொகை கொடுத்துட்டு போகலாம் என்ற மாதிரி சொல்லப்படுது அப்போ எல்லாரும் ஒரு ஒரு பிணைத்தொகையை கொடுக்கறாங்க பணத்தை கொடுத்துட்டு போறாங்க அதுல அபுல் ஆஸ் என்ற ஒருவர் வர்றார் அவர் ஒரு பிணைத்தொகையை கொடுக்குறார் அவர் யார் தெரியுமா ரசுல்லா இல்லாசுடைய மகள் ஜைனப் ஜெயினபுடைய கணவர் தான் யாரு அபுல் ஆஸ் இந்த அபுல் ஆஸ் பரிகாரமா கொடுத்தாரு தெரியுமா ஒரு மாலையை பரிகாரமாக கொடுத்தார் அந்த மாலை யாருடையது தெரியுமா ரசூலாவுடைய கையில வருது பார்த்து உடனே ரொம்ப கவலைப்படுறாங்க ரசூலா ஆஹா இது ஹசீஜாவுடைய மாலையாச்சு என் ரவிசுலாசர் அப்படியே கண்ணீர் விட்டு கலங்குறாங்க என்னுடைய இந்த மாலையை திருப்பி கொடுத்து நீங்க அனுப்பிவிட முடியுமான்ற சொல்ல அங்க கேட்கறாங்க அவங்கள அப்படி என்ன செய்யப்படுது விடுதலை செய்யப்படுதுன்ற விஷயத்தை நம்ம பார்க்கறோம் அப்ப ரவிசுலாசருடைய ஹதீஜா மேல இருக்கக்கூடிய அந்த பாசம் அந்த போர்க்களத்துல அபுல் ஆஸ் அந்த மாலையை கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது இது ஹதிஜாவுடைய மாலை என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்கன்னு சொன்னா கணவன் மனைவி வாழ்க்கை எத்தனையோ சந்தர்ப்பத்தில் ஹதிஜா ரணிலானுடைய வாழ்க்கையை நம்ம பேசுவோம் எப்படி மனைவியா இருந்திருக்காங்க பாருங்கன்னு சொல்லி ஆனா இந்த இந்த பக்கம் பார்த்தா எப்படி கணவரா வாழ்ந்திருக்காங்க பாருங்க என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு நபிசுல்லாசுடைய வாழ்க்கை இருக்கா இல்லையாங்க அப்போ ஒழுக்கத்துல வாய்மை நேர்மையில எல்லாவற்றிலையுமே இன்றைய இளைஞர்கள் நம்ம முதல் முதலாக பாடம் படிக்க வேண்டிய ஒரு வரலாற்று செய்திகளை முக்கியமானது நபிசல்லா வலேசனுடைய இளமை பருவம்தான் நம்ம படிப்பினை பெறுவதற்குண்டான அவ்வளவு விஷயங்களும் அடங்கி இருக்கிறது நாம் அதிலிருந்து அதிகமான படிப்பினைகள் பெற வேண்டும் என்று சொல்லி என்னுடைய முதல் உரை நிறைவு செய்கிறேன் அலமது